அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படின்னு ஜோட முறையில் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நபர் தன்னுடைய வாகனத்தை வந்து தொலைச்சிட்டாரு. மறுநாள் வந்து அவருக்கு வந்து கிடச்சிட்டது. இவர் ஏன் வாகனத்தை தொலைச்சாரு, எப்படி வாகனம் கிடைச்சது அப்படிங்கிறத அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நம்ம ஒரு சிறு குறிப்பாக பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இதுதான் அந்த ஜாதகருடைய ஜாதக கட்டங்கள். சரிங்களா? இது வந்து உதாரண ஜாதகமாக அன்னைக்கு தேதிக்கு கோச்சாரத்தை எடுத்துருக்கிறோம். சரிங்களா? அவர் பிறந்த தேதியில் இருக்கிற கோச்சார கிரகங்கள் இதுதான் அவருடைய ஜாதக அமைப்பு. சரிங்களா? இவருக்கு அன்றைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா அட்சய லக்னம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரிஷபம் போய்கிட்டு இருந்தது. கார்த்திகை மூன்றாம் பாதம் போய்கிட்டு இருந்தது. சரிங்களா? அப்போனா வண்டி அப்படின்னா நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தையா நான்காம் பாதத்தை பாருங்கப்பாங்க. சரிங்களா? அதாவது அன்னைக்கு தேதிக்கு கோச்சாரம் தான் அன்னைக்கு பிறந்த எல்லாருக்குமே ஜாதகமாக இருக்கும். சரிங்களா? அதனால் அப்போனா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்சய லக்னம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கார்த்திகை மூணு போதும் சொன்னோம். நான்காம் அதிபதி யாருன்னா சூரியன். இந்த நான்காம் வீட்டிற்கு பதினொன்றில் லாபம் அப்படிங்கிற இடத்துல, அதாவது வண்டி வாகனங்கள் நல்ல வாகனமாக இருக்குங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? அட்சய லக்னத்துக்கு ரெண்டில் இருக்கனால அந்த வாகனத்தின் மூலமாக வருமானங்களும் உண்டு அப்படின்னு புரியணும். அப்போனா செய்கின்ற தொழிலுக்கு அந்த வாகனத்தை பயன்படுத்துவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நான் ஒரு வண்டி வச்சுருக்கேன், அந்த வண்டி வச்சுக்கிட்டு என்னுடைய வேலைக்கு நான் அதை பயன்படுத்துகிறேன் அப்படின்னா அதன் மூலமாக எனக்கு வருமானம் வரல. அந்த இது இரண்டாம் அதிபதி புதன் இரண்டுலேயே இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது நான்காம் இடம் அப்படிங்கிற வண்டி ஸ்தானத்திற்கு ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துல கேது பகவானும், விரயம் அப்படிங்கிற இடத்துல ராகு பகவானும் விட்டுருக்குறாங்க. சரிங்களா? அப்போனா இந்த அட்சலக்கணத்தில் கார்த்திகை நட்சத்திரம் போகும் பொழுது இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கின்ற சூரிய பகவான் அப்படிங்கிறவர் இந்த அட்சலக்கணத்திற்கு இரண்டாம் வீட்டில் விட்டுருக்குறாங்க. நாலுக்கு பதினொன்றில் நல்ல ஸ்தானத்தில். அப்போனா வண்டி வந்து நல்லா தான் இருக்குது. சரிங்களா? பிறகு ஏன் வண்டி தொலையுது அப்படின்னோம்னா இவர் வந்து வாகனம் அப்படிங்கிறது கடன்பட்டு வாங்கணும் அப்படிங்கிற தன்மை உண்டு. இவருடைய வாகனம் அப்படிங்கிற ஸ்தானத்தில் இந்த வாகனத்திற்கு ஐந்து எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் வாகனம் அப்படிங்கிற அந்த நான்காம் இடத்துல இருக்கிறதும், இந்த வாகனம்ங்கிற ஸ்தானத்திற்கு ஆறு ஏழுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் அப்படிங்கிறவர் இந்த நான்காம் இடத்துல இருப்பதும், வாகனத்துக்கு ஒரு பிரச்சனைனா அது ஏழுங்கிற நண்பன் மூலமாகவும் வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது வந்து இவருடைய சுய ஜாதக கட்டம். சரிங்களா? இப்படி ஒரு நிமிஷம் இருங்க. இப்படி இருக்கிறப்ப இவருக்கு வந்து வண்டி வந்து தொலையுது. வண்டி என்னைக்கு தொலைஞ்சது அப்படின்னா பதிமூணாந்தேதி தொலைஞ்சிருக்கு.
சரிங்களா? இப்படி தொலைகிற அன்னைக்கு இருக்கிற இது வந்து கோச்சார கிரக இயக்கங்கள். நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம்? அவருடைய அட்சய லக்கணம் வந்து ரிஷபம்னு பார்த்தோம், கார்த்திகை மூன்று போதுன்னு பார்த்தோம், நான்காம் இடம் அப்படிங்கிறது சூரியனுடைய வீடு வீடு. சரிங்களா? அன்னைக்கு தேதிக்கு வண்டி தொலைஞ்ச அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நான்காம் இடத்திற்கு சூரிய பகவான் நான்காம் அதிபதியாக இருக்கிறவர் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா இந்த நான்காம் இடத்துலேருந்து ஒன்று ரெண்டு மூணு என்னம்னா எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அதனால் நாலுங்கிற வண்டி அன்று வந்து தொலையுது, எட்டுனா தொலைத்தல். ஆனால் மறுநாள் கிடச்சிருது. ஏன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது தொலைஞ்சது வந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சரிங்களா? அன்னைக்கு வந்து சூரியன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறார். இவர் என்ன ஆகுது அப்படின்னா மறுநாள் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து கிடச்சிருது. எப்படி கிடைக்கிது அப்படின்னா நான்காம் அதிபதியாக இருக்கின்ற சூரிய பகவான் இந்த நான்காம் பாகத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டதுனால கிடச்சிருது. அப்போனா சூரியன் இந்த பதிமூணாம் தேதி ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாகத்தில் போகிறாரு. சரிங்களா? அதனால் வந்து நம்மளுக்கு வந்து அந்த பொருள் வந்து தொலைக்கப்படுது. எது? அந்த வண்டிங்கிறது வந்து தொலை தொலைஞ்சிருச்சு. இருந்த வரேன், இந்த இருக்கா சூரியன் ரேவதி நான்காம் பாகத்தில் போகிறார். அப்படின்னா நான்காம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல அந்த கடைசி நட்சத்திர புள்ளியை டச் பண்ணி அவர் போகும் பொழுது அந்த வண்டி வந்து தொலைஞ்சிருது. தொலைச்சதுக்கு யார் காரணமாக இருக்காங்க அப்படின்னா இவருடைய நண்பரே ஒரு காரணமாகவும் இருந்துக்கிறாங்க. சரிங்களா? நண்பர் தான் வண்டியை கொண்டு போயிருக்காரு. தவறுதலாக வச்ச இடத்துலேருந்து திரும்ப காணோம். மறுநாள் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வச்ச இடத்துல அங்கே தான் இருந்திருக்கு. சரிங்களா? இவர் தவறுதலாக ஒரு ஜாமானை வாங்கிட்டு நடந்தே வீட்டுக்கு வந்துட்டார். ஏதோ ஒரு சிந்தனை இல்லை. அதுக்கப்புறம் எங்கே போனோம், என்ன செஞ்சோம் அப்படின்னு காலையிலேருந்து சிந்திச்சு சிந்திச்சு பார்த்து நமக்கு கடைசி அந்த இடத்துக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போனால் அந்த வண்டி அங்கே தான் இருந்தது. சரிங்களா? இதுதான் ஒரு கான்செப்ட். அப்போனா நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாகனம் அப்படிங்கிறது கோச்சார கிரகங்கள் அப்போ நமக்கு வரும் பொழுது இந்த ரெண்டு கிட்டத்தையும் கவனமாக பாருங்கள். இந்த நான்காம் இடம் அப்படிங்கிற இந்த நான்காம் ஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்துல நான்காம் அதிபதி சூரியன் வரும் பொழுது தொலைஞ்சிருது. இது வந்து பதிமூணாம் தேதி, இது மறுநாள் பதினாலாம் தேதி. இந்த நான்காம் இடத்திற்கு அடுத்த ஸ்டெப் அப்படின்னு நகல்றாரு சூரியன், வாகனம் வந்து கிடச்சிருது. கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருந்தது, ஆனால் கிடச்சிட்டது. ஏன் இந்த தன்மை அப்படின்னோம்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியன் அப்படிங்கிறவர் நல்ல இடத்துல இருந்தார். நான்காம் அதிபதியாக இருக்கிற சூரியன் நாலுக்கு பதினொன்றில். ஆனால் நான்காம் பாகத்திற்கு ஆறாம் இடத்துல கேது இருந்தனால வண்டி வாகனங்கள் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு வந்து ஜாதகரால் மேற்கொள்ளப்படுது அப்படின்னு வந்து உணர முடியுது. அப்படின்னா இது வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னோம்னா எங்கும் எப்பொழுதும் நம்ம வந்து நம்மளுடைய வண்டி அப்படிங்கிற அந்த வாகனம் அப்படின்னா நாலாம் இடம். அந்த நாலாம் இடத்திற்கு ஆறில் என்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். இந்த நாலாம் அதிபதி எப்படி இருக்காங்க அப்படின்னு ரெண்டையும் இணைச்சி பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து அந்த பலாபலங்களை வந்து அறிய முடியும். அதாவது விலை கூடுன ஒரு வண்டி, அந்த வண்டியை வந்து ஒரு கடைக்கு முன்னாடி நிப்பாட்டி ஜாமான் வாங்குறாங்க. அந்த கடை ஓனருக்கும் அதே தன்மை உள்ள ஒரு வண்டி நின்றுருக்கு. ரெண்டு வண்டியும் அடுத்தடுத்து நிற்கும் பொழுது அந்த கடையில் வேலை பார்க்குற ந நபர்கிட்ட அந்த கடை ஓனர் சாவியை கொடுத்து அவங்க வீட்டுக்கு போக சொல்லியிருக்காரு. அப்போனா வண்டி சாவி வாங்கிட்டு வெளியில் வந்தவர் தன்னுடைய முதலாளியோட வாகனம் தான் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வண்டி தொலைச்சோன்னு சொன்னோம்ல, அவருடைய வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார். அப்போனா முதலாளியோட வண்டி வெளியில் நிற்கிது, கடை ஓனருடைய வண்டி. ஜாமான் வாங்க வந்தவருடைய வண்டியை இன்னொரு ஆள் எடுத்துகிட்டு போயிட்டார். இவர் வெளியில் வந்து பார்க்குறாரு, ஒரு வண்டியை காணோம். அப்போ நம்ம நடந்து தான் வந்தோம் போலன்னு சொல்லி நடந்து அந்த இவர் வேலை பார்க்குற அலுவலகத்தில் வந்து தன்னுடைய அண்ணன்ட்ட வந்து சொல்கிறாரு. வந்தோடனே, இல்லை நீ வண்டியில் தானே போனேன் அப்படின்னு கடைக்கு போய் பார்த்தா அங்கே வண்டி இல்லை. என்ன காரணம்னா, இவங்க எங்கே சரக்கு வாங்க போனாங்களோ அந்த கடை ஓனருடைய வண்டி வெளியில் நிற்கிது. ஆனால் அந்த முதலாளி என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய வேலைக்காரன்ட்ட சாவியை கொடுத்து ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சிருக்காரு. அந்த வேலைக்காரன் பண்ண தப்புனால காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்க வண்டி தேடி அலைஞ்சிருக்காங்க. ஆனால் அந்த வேலைக்காரன் அந்த ஒரு சேலை செஞ்சு முடிச்சுட்டு திரும்ப வண்டி கொண்டு வந்து அதே இடத்துல நிப்பாட்டிட்டான். அப்புறம் மீண்டும் மீண்டும் அந்த ஏரியாவில் இருக்க சிசிடிவி அது இது நல்லா ஃபுட்டேஜ் ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்குறப்ப இந்த வேலைக்காரன் தான் வண்டி எடுத்து போனது, திரும்ப கொண்டு வந்து அந்த இடத்துல நிப்பாட்டுறது எல்லாம் செக் பண்ணி எடுத்துட்டாங்க. அதில் வந்து அந்த கடைக்காரர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு, என்னுடைய தொழிலாளி வேலைக்காரன் பண்ண தப்புனால என்னுடைய வாகனத்தை எட்டு போகிறப்பெல்லாம் உங்களுடைய வாகனத்தை தவறுதலாக கீயை போட்டு எடுத்துகிட்டு போயிட்டாப்ல அப்படின்ட்டுருக்காங்க. ஏன்னா ரெண்டுமே ஒரே மாடல் வண்டி, புது வண்டி, சரிங்களா? தவறுதலாக அந்த செயல் நடந்துட்டது அப்படின்ட்டுருக்காங்க. அப்புறம் இவருடைய ஜாதகத்துலேயும் அந்த வாகனம் அப்படிங்கிறது தொலைக்கணுங்கிற பிராப்தம் இருந்திருக்கு, அதனால் அந்த செயல் வந்து நடந்திருக்கு. அப்புறம் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த ஜாதகர் அப்படிங்கிறவர் ரிஷப அட்சலக்கணம் போகிறனால நான்காம் வீடு அப்படிங்கிற சிம்மத்திற்கு ஆறாம் வீடு அப்படிங்கிற நம்மளுடைய மகரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மீனம், அதாவது தமிழ் மாதங்கள் அப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா நம்மளோட தை மாதமும் நம்மளுடைய பங்குனி மாதங்களையும் இந்த வாகனம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம வலியுறுத்தணும். சரிங்களா? எங்கும் எதிலும் எப்பொழுதும் கவனம் தேவை. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.